மன்னார்குடி கூட்டத்தை எதிர்த்து யாருமே பேச தயங்கினப்ப நான் பேசினேன், போராடி இருக்கிறேன். அம்மாவுடைய ஆட்சியில இதே மன்னார்குடி ஃபேமிலியோட டாமினேஷன் இல்லையா இருந்தது. இதே இடத்துல கேள்வி கேட்டாங்க சிலம்பரசனோட பீப் சாங் மேட்ரப்ப. என்ன காரணம்? இன்னைக்கு தனித்து நிப்பேன்னு சரத்குமார சொல்றாரு, நிற்கிறேன்னு சொல்றாரு. சமத்துவ கட்சி ராம சரத்குமார் நடிகர் சங்கம் தேர்தலில் நிக்கிறேன்னு சொன்னப்ப சின்னம்மாவுக்கு அது பிடிக்கல. இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இண்டஸ்ட்ரியில யாரும் நிக்க கூடாதுன்னு. அந்த மேட்டர்லாம் அந்த அரசியல்லாம் தெரியாம சிலம்பரசன் போய் நடிகர் சங்கத்துல நின்னாரு. அதற்கு அவர் சந்திச்ச யாரோட பையன்? T. Rajendar ஓட பையன். அவருக்கு என்ன அரசியல்? ஏதோ நடிகர் சங்கத்தில் நின்னாரு. எவ்வளவு பிரச்சனை. அவர் வெற்றி பெற்றதை கூட லேட்டா அவர் சில வாக்குகள்ல தோல்வி பெற்றதா அறிவிக்கப்பட்டது. தாங்கணும். பீப்சாங் பிரச்சனை இன்னைக்கு எங்க போச்சு இந்த பிரச்சனை? அவ்வளவு பிரச்சனையும் அவ்வளவு பிரச்சனை. நீதிமன்றத்துக்கு போனேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், போறான்ல. சரி, அந்த போராட்டம் அன்னைக்கு மட்டும் இல்லை. அப்புறமா தமிழ் திரைப்பட தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அந்த அம்மா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அன்னைக்கு நான் எந்த கருத்தாவது எதிர்த்து சொன்னேன்னா அவங்க கட்சி அவங்க பொதுச் செயலாளர் ஆவாங்கன்னு. ஆனால் அவங்க பொதுச் செயலாளர் ஆனதுமே தமிழ் திரையுலகமே போய் நின்றுச்சு. எல்லாரும் பூச்செண்டு எல்லா துறையும் போகுது. விநியோக சங்கமா போய் நிற்கிது, திரை இயக்குநர்கள் சங்கமா அந்த அம்மாட்ட போய் நின்னுது, திரைப்பட தயா திரைப்பட திரையரங்கு உரிமையாளர் சங்கமா போய் நிற்கிது. கூட யாரோ அழைச்சிட்டு போறாங்க, ஃபுல்லா போட்டா. நான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நிற்கிறதா இருந்தேன். நானும் போய் அங்கே தான் நிற்கணும். நிற்க மாட்டேன்னு சொன்னேனே, போய் அந்த இடத்துலையும் நிற்க மாட்டேன். அந்த சமஸ்தானத்தில் நிற்க தயாரா இல்லை, சமாதானத்துக்கு நிற்கிறதா தயாரா இல்லை, அந்த சாம்ராஜ்யத்தில் நிற்க தயாரா இல்லை, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நிற்க தயாரா இல்லை. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் இவ்வளவு பாலிடிக்ஸ் இருக்குன்னா நான் தமிழ்நாடு பாலிடிக்ஸை பண்ணிட்டு போறேன் சொன்னேன்ல, பேட்டி கொடுத்தல, சும்மா ரூமுக்குள்ள சொல்லல, அறைக்குள்ள சொல்லல, அரங்கத்துல சொன்னேன், அறைகூவல் விட்டு சொன்னேன். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தலைக்கணமா தெரியும். தலைக்கணம் இல்லை சார், ஒரு தன்னம்பிக்கையோட இலக்கணம். ஒரு அரசியல்வாதியா பேசல, ஒரு ஆன்மீகவாதியா பேசினேன். அது மட்டும் இல்ல, அந்த அம்மா பொதுச் செயலாளர் ஆகட்டும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக ஜாதகம் இன்றைக்கு செய்யலாம், கொஞ்சம் சாதகம், ஆனா ஆக முடியாதுன்னு சேலஞ்ச் பண்ணி அறிக்கை விட்டுருங்க. எடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்ல கொடுக்குற பேட்டி, ஒரு மணி நேரம் கூட முதலமைச்சராக ஆக முடியாது, இவர் தமிழகத்தின் முதல்வராக வரக்கூடாது என்று அத்தனை மக்களும் செய்கிறார்கள் பிரார்த்தனை.
அல்லேலூயா, பிரைஸ் the Lord, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், எல்லாரும். அது மட்டும் இல்ல, ஆஞ்சநேயா, ஸ்ரீ ராமஜெயம், நமோ நமச்சிவாயா, நமோ நாராயண, அத்தனை மக்களும் இந்த அம்மா முதல்வராக ஆகக்கூடாது என்று செய்கிறார்கள் பிரார்த்தனை என்று கொடுத்தேன் ஒரு வாக்கு. இதே வேற யாராவது சொன்னா, குருவாயூர் ஜோதிடர் சொன்னார் அவர் வாக்கு பலித்ததுன்னு வேற ப்ரொஃபஷன் போலாம். சொன்னது பலிச்சுது. இறைவனருள். ஆன்மீகவாதியா நான் எதுக்கு சொல்ல வரேன், இத இப்படி வந்து ஒரு ஆன்மீகவாதியா இருக்கக்கூடிய எனக்கு இன்னைக்கு காலம் கடந்து நீதி விசாரணைன்னு இவர் பேசுறது, திடீர்னு போனாராம் அம்மாவுடைய இதுக்கு போனார், சமாதிக்கு போனாராம், அப்புறமா இவர் தியானம் பண்ணாராம். என்னங்க பன்னீர்செல்வம் என்று இவர்கள் உருவாக்குவது ஒரு மாயை. யாரோ நகர்த்துகிறார்கள் காயை. இந்த மாயையை மற்றவர்கள் நம்பிக்கொண்டிருக்கலாம். மாயவரத்தில் பிறந்த நான், நான் பிறந்தது மாயவரம், இறைவன் அருளால் நான் வாங்கி வந்தது மாயவரம். என் நான் மாய நான் பிறந்த மாயவரத்தில் பிறந்த எங்க ஊருக்கு மாயவரத்துக்கு இன்னொரு பேர் உண்டு, துலா கட்டம். அங்கதான் துலா உற்சவம் நடக்கும். அந்த காவேரிக்கு பேரு துலா கட்டம். நான் பிறந்தது துலா கட்டம். எனக்கு தெரியும் பல கட்டம், எனக்கு தெரியும் பல கட்டம். நான் சட்டத்தையும் பார்த்தவன், நான் திட்டத்தையும் பார்த்தவன், மா வட்டத்தையும் பார்த்தவன், நான் ஜாதக கட்டத்தையும் பார்த்தேன். எனக்கு தெரியும் பன்னீர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஜாதகம், எனக்கு தெரியும் பலரது ஜாதகம். இன்னைக்கு எடப்பாடி முதல்வர் ஆவார்னு யார் எதிர்பார்த்தீங்க? மக்கள். அதை நான் யாரையும் யாரையும் போட முடியாது. எடை ஆண்டவன் எழுதி வச்சிருக்கிறான், இன்னார் தான் வருவாங்க, இன்னார் தான் வருவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஜாதக கட்டத்துல இடம் இருந்தா அன்னைக்கு சொன்னேன், சாமி அறையில சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கவங்க கூடிய சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கு ஆயிடலாம் ராணி. ஆனா இவர்களுக்கு ஜாதகம் இப்ப சாதகம் செய்யற மாதிரி தெரியும், ஆனா முடியாதுன்னு அம்மாவுக்கு சொன்னேன். அதே தான் சொல்றேன், ஜாதக கட்டத்துல மட்டும் இடம் இருந்தா மாளிகையில பிறந்தவங்க தான் மன்னராகணும்னு விதி இல்லை. மன்னராட்சி காலத்திலேயே மாளிகையில் பிறந்தவங்க தான் மன்னராகணும்னு அவசியம் இல்லை. மண்பாண்டத்தை குழைத்து மண்பாண்டத்தை வித்துக்கிட்டு இருக்கக்கூடியவன் கூட ஜாதகம் நினைத்தால் மண்பாண்டம் விற்பவரை கூட மண்ணாலும் மன்னனாக செய்துவிடும், மகுடத்தை கொடுத்து விடும். அதுக்கு பேரு தான் ஜாதகம், அதுக்கு பேரு தான் கட்டம். இதை நிர்ணயிக்கிறது காலம். இது காலம் எழுதி வச்ச சட்டம், இது காலம் போடக்கூடிய கணக்கு. ஆனா மனித மனம் போடுத, நாம போடுறது ஞால கணக்கு. ஆனா இதை மீறி இருக்குது கால கணக்கு. அந்த காலக்கணக்கை ஒரு ஆன்மீகவாதியாக அறிந்தவனாக புரிந்தவனாக இந்த காலகட்டத்தில் அன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்ப அந்த மாணவர்கள் தடியடி நடத்தணும் ஒன்னு சொன்னேன். பாவம் பன்னீரு அப்படின்னு. அது என்ன மீனிங்? இப்பவும் சொல்றேன், பாவம் பன்னீரு. இவரை வச்சுக்கிட்டு திரைமறைவுல வேற யாரோ காய நகர்த்துறாங்கன்னு சொன்ன, உண்மையா இல்லையா? ஆமா, வேற யாரோ காய நகர்த்துறாங்க, என்னால எதுவும் பண்ண முடியல. கையை தூக்கிட்டு அன்னைக்கு சொல்லியிருந்தா அது ஹீரோயிசம், அது ஹீரோயிசம். என்னை மிரட்டி கத்தியை வச்சு கடிதம் வாங்கிட்டாங்க அப்படின்னு போயிட்டு கவர்னர்கிட்ட கடிதம் கொடுத்தா இது ஹீரோயிசமா? எம்ஜிஆர்லாம் மக்கள் திலகம் எம்ஜிஆர்லாம் கலைஞருடைய ஆட்சியை எதிர்த்து போறான்னா the real hero. கலைஞரோட ஆட்சி காலத்துல எதிர்த்து திண்டுக்கல் எலெக்ஷன் நின்று அடிபட்டு வளர்த்த அந்த மக்கள் திலகம் புரட்சி நடிகர் பொன்மன செம்மல் நாடோடி மன்னன் நாடாண்ட மன்னன் மன்னாதி மன்னன் மன்னாண்ட மன்னன் அந்த எம்ஜிஆர் எங்கே? அது மட்டும் இல்ல, கலைஞரோட ஆட்சி காலத்துல இந்த அம்மா எப்படி போராடி இருப்பாங்க? கலைஞரை எதிர்த்து வாழ முடியுமா? சட்டசபையில சேலையை பிடிச்ச அம்மா இழுத்தாங்களே, போராடினாங்க. அந்த அம்மா எங்க, மத்தவங்க எல்லாம் எங்க? என்னங்க நான் டிராமா நாட்டுல டிராமா நடத்துறாங்க. அம்மாவோட துணிச்சல் வருமா? அம்மாவோட அந்த பேர், அம்மாவோட ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம், அவருக்கு யாரிடத்திலும் இல்லை அச்சம், அவருக்கு இருக்கிறது வெற்றியின் மச்சம், அவருக்கு முன்னால் சிலர் எல்லாம் துச்சம், அவர்கள் எல்லாம் ஆகிவிடுவார்கள் அவர் துப்புகின்ற எச்சம். அதிமுக புதுக்கோட்டையில வாங்கக்கூடிய வாக்கு வித்தியாசங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சம் அப்படின்னு புதுக்கோட்டை தேர்தலில் போய் பேசினேன் சார். இன்னைக்கு ஒருத்தரோட பேரு கூட மாத்தி நான் பேசினேன். நான் எனக்கு ஒரு கணக்குல பேசினேன். நான் கேட்கிறேன், காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் அம்மா வெற்றி வாய்ப்பை இழந்து இருக்கிற நேரத்தில், காஞ்சிபுரம் அதுவும் காஞ்சி சங்கராச்சாரியாரை கைது பண்ணியிருந்த நேரத்தில் காஞ்சிபுரத்திலும் கும்மிடிப்பூண்டியிலும் இடைத்தேர்தல், யார சார் அம்மா? யாருமே don't care. முன் அன்னைக்கு முன்னாள் பிரதம மந்திரி வாஜ்பாயா இல்ல லைட் பாயா இல்ல வாட்டர் பாயா, யார் don't care character. ஆனா அந்த அம்மா காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலுக்கு அன்னைக்கு தான் திமுக விட்டு விலக்கப்பட்ட நாள், லட்சிய திமுக ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் நான் காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி இடைத்தேர்தல் நிப்பணும்னு தம்பி T. Rajendar ஐயும் லட்சிய திமுகவையும் காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலுக்கு அழைக்கிறேன். நமது எம்ஜிஆர்ல கொடுத்தாங்க அழைப்பு. யாருக்காக கொடுத்திருப்பாங்களா அழைப்பு? அது பன்னீர்செல்வத்துக்கு தெரியாதா? பன்னீர்செல்வத்துக்கு தெரியாதா? இல்ல காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி இல்ல காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி தேர்தலில் வெற்றி பெறதுக்கு முன்னாடியே ரெண்டு தொகுதியிலும் இப்படி பேசி நூத்தி சொச்ச பொதுக்கூட்டம் பேசினேன். நன்றி தெரிவிச்சு அம்மா கடிதம் கொடுத்தாங்களே, பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு தெரியாதா? புதுக்கோட்டை தேர்தலில் திமுக நிக்காம விஜயகாந்த் மட்டும் நின்னாரு. நம்ம இனிய என்னோட நண்பர் விஜயகாந்த், தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள், திரைப்பட நடிகரும் தேமுதிகவின் தலைவருமான விஜயகாந்த் நின்னாரு. அப்ப புதுக்கோட்டை எலெக்ஷனுக்கு அம்மாவால் அழைக்கப்பட்டவன் T. Rajendar ஐயா. இதெல்லாம் வரலாறு, எல்லா வரலாறையும் மறைச்சுக்குங்க. எனக்கு வேணாம், எனக்கு அப்படி இருக்குது வரலாறு. நாம் படித்த எம்ஏ வரலாறு எனக்கு சோறு போட்டுக்கிட்டு போறோம். இந்த தமிழ்நாட்டில் மக்கள் திலகம் புரட்சி நடிகரோட ஆட்சியில் ஆரம்பிச்சு அம்மாவுடைய ஆட்சியில இருக்கட்டும், கலைஞரோட ஆட்சியில் அத்தனை முதலமைச்சர் ஆட்சியில் எதிர்த்து போராடி இருக்கேன். ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்காக சோனியா காந்தியோடைய அந்த காங்கிரஸ் மாஃபியா எதிர்த்து போராடி இருக்கிறேன். எல்லா மாஃபியாவும் எதிர்த்து போராடி இருக்கிறேன். இப்பவும் இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். என் போராட்டத்துக்கெல்லாம் யாரும் பூமாலை போடணும்னோ, என் போராட்ட உணர்வுக்கெல்லாம் யாரும் பொன்னாடை போத்தணும்னோ, என் போராட்ட குணத்தெல்லாம் யாராவது பாராட்டணும்னோ, யாராவது எனக்கு பத்திரம் எனக்கு ஏதாவது பத்திரம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தெல்லாம் நான் பதிவு பண்ணல. நான் ஒரு ஆன்மீகவாதியா இந்த கருத்தை தமிழ்நாட்டுக்கு பதிவு பண்ணியே தீரணும். அடிக்குது மணி, இது என்னோட பணி, அதற்காக மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கேன்.
சார், ஓபிஎஸ் வழிநடத்துறது திமுக தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் இதை பாருங்க, அதை என்னோட அறிக்கை படிங்க. தம்பி அறிக்கை வந்துருச்சுன்னா அறிக்கை கிளீனாக படிச்சுக்கோங்க. நான் இது பாருங்க, அதாவது இருங்க ஒரே ஒரு நிமிஷம் தெரியுமா, ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது.
சூரியன் அப்படிங்கிற வார்த்தை
ஏன்னா இல்ல இல்ல ஒன்பது கிரகம் இருக்கு, அதுல சூரியன் தான் மீதி.